ஆயிரம் தேவைகள். ஆமென். தேவன் பத்தாயிரம் தேவைகளையும் மீட் பண்ணுவார். இது ஒரு சின்ன ஒரு ஈக்குவேஷன் மாதிரி வச்சுக்கோங்க. எப்படி சொல்லுவாங்க? ஏன்னா எத்தனை அப்பம்? அஞ்சப்பம் பிளஸ் ஜீசஸ் ஈக்குவல் டு பத்தாயிரம் நீட்ஸ். அஞ்சப்பம் பிளஸ் இயேசு இருந்தாருன்னா போதும். அஞ்சப்பம் இருந்து இயேசு அப்பம் இயேசு மிச்சத்தெல்லாம் அவர் பார்த்துவாங்க. பத்துல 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 பத்தலன்னு சொல்லிட்டு அதிருப்தியோடையும் மனரம்யம் இல்லாமலும் வாக்குவாதமும் சண்டையும் கலகமும் வேண்டாம். இந்த பூமியில நமக்கு போதும் என்கிற மனதுங்கிறதும் மிகப்பெரிய நாம் இந்த பூமியில கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்துல ஒரு பாடம். என்ன பாடம் அப்படின்னா, நான் மனரம்யமா இருக்க முடிச்சிருங்க கற்றுக்கொண்டேன். இந்த பாடத்தை பரலோகத்துல போய் கத்துக்க முடியாது.